Vellore நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதி அறிமுக கூட்டம் முன்னாள் அமைச்சர் வீரமணி பங்கேற்பு. வேலூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக நகர செயலாளர் பழனி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் வீரமணி கலந்து கொண்டு அதிமுக வேட்பாளர் மருத்துவர் பசுபதி அவரை அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், வேலூர் தொகுதியில் வாக்கு இல்லாதவர்கள் இத்தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். தற்போது உள்ள திமுக எம்பி தொகுதி பக்கமே செல்லாதவர். மக்கள் திமுக ஆட்சியை வெறுக்கிறார்கள். இதனை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அதிமுக வெற்றி பெற வேண்டும். ஏசி சண்முகத்திற்கு கடைசி தேர்தல். அவர் நன்றி கெட்டவர். மீண்டும் அவர் தேர்தலில் போட்டியிட்டு உள்ளார். கடந்த 4 ஆண்டுகளாக தொகுதிக்கு செல்லாமல் மற்றும் கொரோனா காலத்தில் எங்கு சென்றார்? மழை வெள்ளத்தின் போது எங்கு சென்றார்? ஆனால் தற்போது அவர் மக்களை ஏமாற்ற வந்துள்ளார். மக்கள் தெளிவாக உள்ளனர். சிறுபான்மை வாக்கு திமுகவிற்கு வராது. திமுக எம்பி தொகுதிக்கு வராது. எம்பி ஆகவே வெற்றி பெறுவது அதிமுக நிச்சயம். தமிழகத்தில் கஞ்சா விற்பனைக்கு புகலிடமாக திகழ்கின்றது. மேலும் விலைவாசி உயர்வு, இதனால் மக்கள் திமுக மீது வெறுப்பில் உள்ளனர் என்றார். இதில் நகர செயலாளர் பழனி, மாவட்ட செயலாளர் வேலழகன், தேமுதிக மாவட்ட செயலாளர் பிரதாப் உள்ளிட்ட கூட்டணி கட்சி.
பேரணாம்பட்டு ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய பிரபாகரன் அவர்களே, நகர மாதனூர் ஒன்றிய கழக செயலாளர் குடியாத்தம் தொகுதிக்குட்பட்ட அன்புக்குரிய பொறியாளர் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கந்தன் அவர்களே, புரட்சி பாரத நிர்வாகிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக அம்மாவுடைய தொண்டர்களாக
உன் மணிய கண்ணில் விரல விட்டு ஆடுறதுக்கு தான்
எங்க கூட விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு விட்டானே. கர்நாடகாவில் எங்க காலேஜ் வச்சிருக்கிறார்.